ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வானத்தில் நட்சத்திரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், மரத்துக்கு நடுவில் ஒரு நட்சத்திரம் நல்லா மின்னுது. நிறைய நட்சத்திரம் இருக்குது, ஆனால் இருட்டில் வந்து குறிப்பிட்ட நல்லா மின்னுற நட்சத்திரம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நட்சத்திரம். இதுக்கு பக்கத்துலேயே நிறைய இருக்குது, ஆனால் அது கண்ணுக்கு தெரியல, குட்டியாக இருக்கிறதுனால. காட்டுறேன், இருட்டாக இருக்குது. ஆ, இங்கே ஒரு நட்சத்திரம் எப்படி மின்னுது பாருங்கள். ஜூம் பண்ணியே காட்டுறேன், நல்லா மின்னுது பாருங்கள். தெரியுதுங்களா? இது இது ஒன்று மின்னுதுங்களா? ரொம்ப லைட்டு மின்னுற மாதிரியே மின்னுது பாருங்கள். இது ஒன்று நல்லா தெரியுதுங்களா? இது சுற்றியுமே நிறைய நட்சத்திரம் இருக்குது, ஆனால் வந்து தெரியல. இங்கே பாருங்கள், இந்த மரத்துக்கு சந்தில் இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். இது வந்து தென்னை மரம், தென்னை மரத்துக்கு சந்தில் இருக்குது. இங்கே ஒன்று மித்து மின்னுது பாருங்கள், மின்னுது நிற்குது, மின்னுது நிற்குது. இங்கே தெரியுதுங்களா?